Hello viewers, welcome back to MaazZ Tamil View. உங்கள் உடல் தான் உங்கள் லைஃப்பில் கிரேட்டஸ்ட் மிஸ்ட்ரின்னு தெரியுமா? நம்ம தினமுமே ப்ரீத் பண்ணுறோம், வாக் பண்ணுறோம், ஈட் பண்ணுறோம். ஆனால் நம்ம உடலுக்குள்ளே நடக்கிற சில ஃபேக்ட்ஸ் கேட்டால் நீங்களே சொல்லுவீங்க, சீரியஸ்லி இது நம்ம பாடியில் நடக்குதான்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஹியூமன் பாடிக்குள்ளே சயின்ஸ் கூட ஷொக் ஆகிற லெவலில் இருக்கக்கூடிய ஹிடன் சீக்ரெட்ஸ் அண்ட் ரேரான ஃபேக்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். முடிகிற வர பாருங்கள், உங்கள் உடலை நீங்களே ஒரு புதிய ஆங்கிளில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் 1, உங்கள் பிரெயின் ஒர்க் பண்ணுறப்ப அது ஒரு சின்ன எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை க்ரியேட் பண்ணுது. எலக்ட்ரிசிட்டியோட டோட்டல் பவர் கம்பைன் பண்ணினா ஒரு சின்ன லைட் பல்பை க்ளோ பண்ணுற அளவுக்கு இருக்கும். அதாவது உங்கள் பிரெயின்குள்ளே மினி பவர் ஸ்டேஷன் மாதிரியான எலக்ட்ரிசிட்டி கண்டினியூஸ்லி ஜெனரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஃபேக்ட் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, நம்ம உடலுக்குள்ள ஒவ்வொரு செல்ஸுக்குமே டிஎன்ஏ இருக்குது. டிஎன்ஏனா பேசிக்கலி நம்ம பாடி எப்படி பில்ட் ஆகணும், எப்படி ஒர்க் ஆகணும்னு சொல்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் புக் மாதிரி. ஸோ ஒரு சிங்கிள் டிஎன்ஏ த்ரெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீளமாக இருக்கும். அதை நீட்டி போட்டால் அதோட லென்த் ரொம்பவே நீளம்னு சொல்கிறாங்க. அது சூரியன்லேருந்து ப்ளூட்டோ வர போய் திரும்பி வர முடியுமான அளவுக்கு நீளமாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம பாடியில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அன்இமேஜினபிளாக இருக்கும். ஃபேக்ட் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா, உங்கள் கண்கள் ரொம்பவே ஷார்ப்பாக இந்த உலகத்தை பார்க்க வைக்கும். சயின்டிஸ்ட் இப்போ கம்பேர் பண்ணியிருக்காங்க என்னென்னா, அது ஆல்மோஸ்ட் 576 மெகா பிக்சல் கேமரா மாதிரின்னு சொல்லி. ஆனால் ட்விஸ்ட் என்னென்னா, உங்களோட கண்களுக்கு ஒரு சின்ன ஏரியாவை மட்டும் பார்க்க முடியாது. அதுக்கு நேம் பார்த்தீங்கன்னா பிளைண்ட் ஸ்பாட்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் ஒரு ஏங்கிளில் பார்க்குறப்ப அந்த பார்ட்டை டிரெக்ட்லி டிடெக்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம பிரெயின் ரொம்பவே ஸ்மார்ட்னு சொல்லலாம். அது ஆட்டோமேட்டிக்கலி அந்த மிஸ்ஸிங்கான ஏரியாவை ஃபில் பண்ணி கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டான பிக்சரை நமக்கு காட்டுது. ஸோ அதனால தான் உங்களோட விஷன் எப்பயுமே ஸ்மூத்தாக கம்ப்ளீட்டாக ஃபீல் ஆகுது. ஃபேக்ட் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா, உங்கள் போன்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. சயின்டிஸ்ட் சொல்கிறது என்னென்னா, போன்ஸோட வெயிட்டுக்கு கம்பேர் பண்ணால் ஸ்டீலை விட போன்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்கராக இருக்கும்னு சொல்லி. ஆனால் கூலான ஃபேக்ட் என்னென்னா, நம்ம பாடி ஒரு லிவிங் சிஸ்டம். அதாவது நம்மளோட போன்ஸ் பார்த்தீங்கன்னா டெட் மெட்டீரியல்ஸ் மாதிரி இல்லை, அவங்க கன்ஸ்டன்ட்லி ரீபில்ட் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அடல்ட்டோட லைஃப்பில் 10 வருஷத்துக்கு ஒரு முறை நம்மளோட ஸ்கெலட்டன் முழுவதுமாக ரீப்ளேஸ் ஆகி புதிதாக உருவாகுது. அதாவது உங்கள் பாடியில் இருக்கிற போன்ஸ் உங்களோட லைஃப் டைமில் பல முறை ரீனியூ ஆகி ஃப்ரெஷ் ஆகுது. ஃபேக்ட் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்கின் நார்மலாக தோன்றினாலுமே ஆக்சுவலி அது சின்ன லைட் எமிட் பண்ணுது. அதுக்கு நேம் பார்த்தீங்கன்னா பயோலூமினசன்ஸ்னு சொல்லப்படுது. இது நம்ம ஹியூமன் ஐஸுக்கு தெரியாது. ஆனால் ஸ்பெஷலாக சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இதை மெஷர் பண்ண முடியும். அதாவது நம்ம பாடி லிட்டர்லி வீக் லைட்டில் க்ளோ பண்ணுது. ஆனால் அது ரொம்பவே சின்னதாகவும் இருக்கும். அண்ட் நம்மளோட கண்களுக்கு அதை டிடெக்ட் பண்ண முடியாது. நம்ம பாடியில் இந்த க்ளோ நேச்சுரல் கெமிக்கல் ரியாக்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணுது.
ஃபேக்ட் நம்பர் 6 பார்த்தீங்கன்னா, உங்கள் வயிறுக்கும் பிரெயினுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. நம்ம மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் ஏன் வருதுன்னு தெரியுமா? ஏன்னா நம்ம வயிறுக்குள்ளே தனியான ஒரு நர்வஸ் சிஸ்டம் இருக்குது. ஸோ அது டிரெக்டாக எங்கே போய் கனெக்ட் ஆகுதுன்னா நம்ம பிரெயினோட தான் கனெக்ட் ஆகுது. ஸோ அதனால தான் நம்ம வெறும் வயிற்றில் இருக்கிறப்ப மூட் ஆஃப் ஆகுது அண்ட் அப்செட் ஆகுறப்ப நமக்கு வயிறு வலியெல்லாம் வாரதுக்கான ரீசன் என்னென்னா இந்த கனெக்ஷனால தான். ஃபேக்ட் நம்பர் 7 பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜா மசில்ஸ் பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்டான மசில்னு சொல்லலாம். இந்த மசிலோட பவர் ரொம்பவே அதிகம். ஒரே நேரத்தில் 900 கிலோகிராம் பைட் ஃபோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இதோட பவர் இருக்குது. அதாவது உங்களோட ஜோஸ் ஒரு சின்ன கார் வெயிட் மாதிரி ஆப்ஜெக்டை பைட் பண்ணும் அண்ட் பவரை ஜெனரேட் பண்ணும். ஆனாலுமே நார்மலான டேஸில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுட்டை ஈட் பண்ணுறதுக்கான மட்டும்தான் இந்த மசில்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் பொட்டென்ஷியல் ஸ்கேலில் இதை கன்சிடர் பண்ணோம்னா லிட்டர்லி ஹியூமன் ஜோ தான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 8 பார்த்தீங்கன்னா நம்மளோட இயர்வேக்ஸ் டைப்னு சொல்லலாம். ஸோ சிம்பிளான ரெண்டமான டைப் இல்லை இது. இது உங்கள் ஜெனட்டிக்கை டிசைட் பண்ணுது. எக்ஸாம்பிள், ஈஸ்ட் ஏஷியனுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ட்ரையான இயர்வேக்ஸ் தான் இருக்கும். யூரோப்பியன்ஸ் அண்ட் ஆஃப்ரிக்கன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெட்டான இயர்வேக்ஸ் இருக்கும். ஸோ இதோட இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் என்னென்னா நம்ம டிஎன்ஏல உள்ள சின்ன சின்ன ஜெனட்டிக் டிஃப்ரென்ஸ் அண்ட் சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இயர்வேக்ஸ் டைப்பை டிசைட் பண்ணுது. ஸோ உங்கள் பாடியில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன ஃபியூச்சரும் டிஎன்ஏவோட லிங்க் ஆகி இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 9 பார்த்தீங்கன்னா நம்மளோட நோஸ் கெட்ட ஸ்மெல்லை டிடெக்ட் பண்ணக்கூடிய பவர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சயின்டிஃபிக் ஸ்டடீஸில் என்ன சொல்லப்படுதுன்னா நம்மளோட நோஸ் சில டிசீசஸை, உதாரணத்துக்கு டயபெட்டிஸ், மலேரியா, ஈவன் கேன்சரை கூட ஏர்லி ஸ்டேஜில் டிடெக்ட் பண்ணிடும். அதாவது நம்ம பாடி சிக்னல்ஸை நம்ம நோஸ் சப்ஸ்டலாக சென்ஸ் பண்ணுது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் நம்பர் 10, நம்ம ஃபிங்கர் நெயில்ஸ் எல்லாம் க்ரோ பண்ணுற ரிதம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா நெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் டைமை விட டே டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணுதுன்னு சொல்லி. And stress, diet, even weather கூட நம்ம நகம் வளர்றதுல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஸோ உங்கள் நெயில்ஸை ஒப்சர்வ் பண்ணுங்கள், அது உங்களோட பாடி கண்டிஷன் அண்ட் ஹெல்த் சிக்னல்ஸை கூட சொல்லும்னு சொல்லப்படுது. ஸோ காய்ஸ், Human Body ஒரு லிவிங் மிராக்கிள் மாதிரி தான். நம்ம உடலோட ஒவ்வொரு ஃபங்க்ஷனுமே சயின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத அளவுக்கு மிஸ்டீரியஸாகவும் பவர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதிகமாக இம்ப்ரெஸ் பண்ண ஃபேக்ட் எதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.